வணக்கம் அன்பு நண்பர்களே. பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறதுங்கிறது காலம் காலமா தமிழக அரசு பின்பற்றி வரக்கூடிய ஒரு நடைமுறையாவே மாறி இருக்கு. இந்த நேரத்துல அண்மையில திமுக அரசு தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பாணையில பொங்கலுக்கு என்னெல்லாம் கொடுக்க போறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பாணை வெளியிட்டிருந்தாங்க. அதுல 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, இந்த 3 விஷயங்கள் தான் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த அரசாணையில 1000 ரூபாய் வழங்குறது பத்தின அறிவிப்பு இல்ல. சோ இதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் 1000 ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா, பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்க போகுதா இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்காங்க. இது போதாதங்க, வெறுவாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி எதிர்கட்சிகள் கூட 2500 ரூபாய் கொடுக்கணும், 5000 ரூபாய் கொடுக்கணும், 3000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா பயங்கரமா அறிக்கையும் விட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில இதோட உண்மையான நிலவரம் என்ன, பொங்கலுக்கு பரிசு தொகை வழங்கக்கூடிய திட்டம் இன்னும் இருக்கா இல்லையா, அதனுடைய அப்டேட் என்ன அப்படிங்கறதோட சில மிக முக்கியமான தகவல்களோட தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழர் திருநாள் தமிழர்களோட மிக முக்கியமான நாள். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னு மதம் கடந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் உலக அளவுல கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை உண்டுனா அது பொங்கல் திருநாள். அதனாலதான் இந்த பொங்கல் திருநாளுக்கு தமிழர்களை தித்திப்பா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் முறையா என்ன பண்ணாங்கன்னா 1000 ரூபாய் வழங்குற திட்டத்துக்கு பதிலா மளிகை பொருட்களை மொத்தமா கொள்முதல் பண்ணி வழங்குறாங்க. ஆனா அதுல சர்க்கரை உருகி போச்சு அப்படின்னு தொடங்கி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இதனால மறு ஆண்டுல இருந்து 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை மறுபடியும் அமல்படுத்துறாங்க. அந்த வகையில பார்த்தா அண்மையில தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதுல பொங்கலுக்கான பரிசு தொகுப்பு பற்றின தகவல் இல்ல, 1000 ரூபாய் வழங்கப்படுவது பற்றிய அறிவிப்பு அதுல இல்லாததுதான் பெரிய சர்ச்சைகளுக்கு தூபம் போட்டுருச்சு. முந்தைய அதிமுக ஆட்சியில ஒரு தேர்தல் நெருக்கத்துல இருக்கிறப்ப 2500 ரூபாய் கூட பொங்கல் பரிசு தொகையா வழங்கியிருந்தாங்க. இப்ப கூட அகில இந்திய அளவுல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, அதை முன்னிட்டு திமுக இந்த தொகையை கூட்டி வழங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில வழக்கமான 1000 ரூபாயை கூட அறிவிக்கல அப்படிங்கறதான் சர்ச்சை. சரி, இதுக்கு பின்னணி என்ன, 1000 ரூபாய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம மிக முக்கியமான மூத்த அதிகாரிகள் சிலர்கிட்ட விசாரித்தோம். அப்ப என்ன தகவல் தெரிய வந்துச்சுன்னா, அண்மையில சென்னையில மிக்ஜாம் புயல் புரட்டி போட்டுச்சு. அந்த மிக்ஜாம் புயல்ல சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லாம் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல கடந்த டிசம்பர் மாதத்தினுடைய இறுதி காலகட்டத்துல வரலாறு காணாத ஒரு மழை சேதம் ஏற்பட்டுச்சு. அந்த மழை காயல்பட்டினத்துல எல்லாம் இதுவரை பதிவாகாத அளவுக்கு தமிழக வரலாற்றிலேயே அந்த ஆண்டுல அதிகமான அளவுக்கு ஒரு ஆண்டு முழுவதும் பெய்யக்கூடிய மழை ஒரே நாள்ல 95 சென்டிமீட்டர் பெஞ்சிருந்துச்சு. அந்த மழையினால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. சென்னை சுற்றுவட்டார 4 மாவட்டங்களுக்கும் இந்த தென் மாவட்டங்கள்ல 4 மாவட்டங்களுமா 8 மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6000 ரூபாய் ஏற்கனவே நிவாரணம் வழங்குறதுக்கான ஒரு டோக்கன் விநியோகிச்சுட்டாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களையும் அதிக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு 6000, கன்னியாகுமரி, தென்காசி மாதிரியான மாவட்டங்களுக்கு 1000ன்னு டோக்கன் விநியோகம் செஞ்சுட்டாங்க. சோ ஒரு 8 மாவட்டங்களுக்கு இந்த மழையினால ஏற்படக்கூடிய சேதத்துக்கு ஒரு நிவாரணத் தொகை வழங்க வேண்டிய ஒரு நெருக்கடிக்குள்ள ஏற்கனவே தமிழக அரசு இருக்கு. அதனால 1000 ரூபாய் மற்ற மாவட்டங்களுக்கு வழங்க மாட்டாங்களா, பொங்கலுக்கு வழங்க மாட்டாங்களா நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா அதனால அது மட்டுமே காரணம் இல்ல. இந்த நிலையில தான் மத்திய அரசு எங்களுக்கு அதிகமான நிதி தரணும், எங்களால இந்த நிதியை வைத்து எங்களால செயல்படுத்த முடியாது, வெள்ளத்துல நிறைய சேதம் ஏற்பட்டிருக்கு, ரோடு டேமேஜ் ஆயிருக்கு, அது மாதிரி கட்டடங்கள் இடிஞ்சிருக்கு, அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், உயிரிழப்புகள் நடந்திருக்கு, நிறைய மறுகட்டமைப்பு பண்ண வேண்டியிருக்கு. சோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தமிழக அரசு இந்த யாருக்கிட்ட கேட்கிற, என்கிட்ட தானே கேட்கிற அப்படின்னு சொல்லி இந்த களவாணி படத்துல வர்ற மாதிரி தமிழக அரசு இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மத்திய அரசு கிட்ட நிதி கேட்டிருக்காங்க. எத்தனை கோடி தெரியுமா? 39,907 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. இதை எம்பிக்கள் குழுவா போயும் அமித்ஷாவை சந்திக்க போறாங்க. சோ இதுக்கான நிதியை விடுவிக்கணும்னு சொல்லி அவங்க தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க எம்பிக்கள் அதிகமா இருக்காங்க, திமுக கூட்டணிக்கு தான் எம்பிக்கள் அதிகமா இருக்காங்க. அவங்க எல்லாருமா போய் ஒரு அழுத்தம் கொடுக்க போறாங்க. சோ அந்த அழுத்தம் கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கிற நிலையில ஏற்கனவே நம்ம இங்க தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு 38,000 கோடி, அதாவது 37,907 கோடி கேட்டுட்டு இருக்கிற நேரத்துல ஒரு குடும்ப அட்டைக்கு 1000 வச்சு இதே நேரத்துல தமிழக அரசு வழங்கினாங்கன்னா அங்க மேல இருந்து மண்டையில கொட்டி சொல்லுவான், நீ ஒரு பக்கம் நிதி இல்லைன்னு என்கிட்ட வந்து 37,000 கோடி கேட்கிற, இன்னொரு பக்கத்துல ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 1000 ரூபாய் வச்சு போட்டுட்டு இருக்க, 1000 ரூபாய் வச்சு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் போடுறது தமிழ்நாட்டுல 2 கோடியே 19 லட்சம் குடும்ப அட்டைக்கு போட வேண்டியிருக்கு. 2 கோடியே 19 லட்சத்தை 1000த்தால நீங்க பெருக்குனீங்கன்னா இதற்கான பட்ஜெட் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சோ அரசு என்ன திட்டமிடுதுன்னா, முதல்ல மத்திய அரசு கிட்ட இருந்து நிதியை வாங்குவோம். அதாவது வெள்ள நிவாரண நிதியா நமக்கு 39,907 கோடி தேவை. ஒரு 40,000 கோடி கேட்டாதான் அங்க இருந்து ஒரு 20,000 கோடி வரும். இதுதான் நடைமுறை. அது எங்க இருந்தாலும் எப்ப இருந்தாலும் அப்படிதான். அப்ப ஒரு 40,000 கோடியை நம்ம கேட்டுட்டு இருக்கிற நேரத்துல நம்ம ஒரு 2 கோடியே 19 லட்சம் குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் வச்ச ரேஷன் கார்டுகளுக்கு விநியோகிச்சோம்னா மத்திய அரசு அதை சுட்டிக்காட்ட வாய்ப்பு இருக்கு. நீ வந்து ஒரு பக்கம் எங்க கிட்ட நிதியை கேக்குறீங்க, இன்னொரு பக்கம் பொங்கலுக்கு இனாமா கொடுத்துட்டு இருக்கீங்கிறத சொல்லுவாங்க. சோ அந்த நிதி பங்கு இப்ப கொடுக்கிற அமௌண்ட் குறைவா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல நிதியை பெறுவோம், அப்புறமா தமிழர்களுக்கு வாரி வழங்குவோம் அப்படின்னு ஒரு வியூகம் வகுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் இதை பத்தி செய்தியாளர்கள் கேட்டப்ப கூட முதல்வர் அறிவிப்பாருங்க அப்படின்னு சொன்னாரு. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம் இந்நேரம், அதை தள்ளி போடுறாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கிடையில தேர்தல் வர்றதுனால முன்பு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில ஒரு சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துலதான் 2500 ரூபாயா அதை உயர்த்தி கொடுத்து பார்த்தாரு. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் வருது. சோ இதை 2000 இந்த முறை உயர்த்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தமிழகத்துல ஏற்பட்ட வெள்ளச்சேதம் அந்த தகவலை புரட்டி போட்டிருக்கிறதுனால 1000 ரூபாய் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரிகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.